கபருக்கு போனோம்னா என்ன பண்ணணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒழுக்கங்களை சொல்லி தருகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமின் முஃமினீன், மூமினான கௌமுகளுடைய மூமினான மக்களின் வீடே, வீட்டுடையவர்களே, உங்களின் மீது சலாம் உண்டாவதாக என்று சலாம் சொல்ல வேண்டும். கபராளிக்கு சலாம் சொல்ல வேண்டும். இப்ப சலாம் சொல்லுவது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்ல, இறந்து விட்ட பிறகு கூட சலாம் சொல்லணும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இறந்து விட்ட பின்னாலும் சலாம் சொல்லணும். அந்த சலாத்துக்கு அவர்கள் பதில் சொல்லுகிறார்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை நமக்கு. அவங்க பதில் சொல்லுகிறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஹதீஸ் நமக்கு கிடையாது. ஆனால் சலாம் சொல்லணும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அந்த சலாத்துடைய நன்மைகள், அந்த சலாத்துடைய அமைப்பு, சாந்திமயமான தன்மை அந்த கபராளிகளுக்கு ஏற்படும், நிச்சயமா நிச்சயமா ஏற்படும். பிறகு அப்படி போன பின்னால, அப்படி சலாம் சொன்ன பின்னால அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அவர்களுக்காக வேண்டி, அவர் யார் வலியுல்லாவா இருந்தாலும் சரி, நம்முடைய பெற்றோரா இருந்தாலும் சரி, வேற உறவினர்களாக இருந்தாலும் சரி, மற்ற கௌமுகளா மற்ற முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் செய்யணும். muslim அல்லாதவர்களுக்கு கபருக்கு போய் செய்யக்கூடாது. ஒருத்தர் கேட்டார், அப்படி முஸ்லிம்களுக்கு மட்டும் துஆ செய்யணுமா, muslim அல்லாதவங்களுக்கு துஆ செய்யணுமான்னு கேட்டார். என்னுடைய ரொம்ப டியர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இறந்து போயிட்டார், muslim அல்லாத ஒருத்தர், ரொம்ப டியர் ஃப்ரெண்டா இருந்தார், அவர் மௌத்தா போயிட்டார். அவருக்காண்டி துஆ செய்யலாம்? துஆ செய்யக்கூடாது. அவருக்காண்டி பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல உத்தரவு போடுறான். அதனால செய்யக்கூடாது. முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுவதோ அல்லது துஆ செய்வதோ முஸ்லிம்களுக்கு மட்டும் இருக்க வேண்டும். சரி, துஆ செய்ய வேண்டும். கபரிஸ்தானுக்கு போய் அல்லாஹ் தஆலா இடத்துல துஆ செய்யறதே தவிர கபர்ல இருக்கக்கூடியவர்களிடத்துல கேட்டு துஆ செய்யறதோ அல்லது அவங்கள துஆ செய்யும்படியாக கேட்டுக்கொள்றதோ அல்ல. யாரெல்லாம் இவருடைய இந்த கபர்ல இருக்கக்கூடிய என்னுடைய பெற்றோர், என்னுடைய தாயோ தந்தையோ மற்றவர்களோ அவர்களுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக, அவர்களுக்கு நீ அருள் செய்வாயாக, அவர்களுக்கு உன்னுடைய ஜன்னத்தை தருவாயாக, நரகத்தை விட்டு அவர்களை பாதுகாப்பாயாக, உன்னுடைய ரஹமத்தை நீ வழங்குவாயாக, உன்னுடைய நெருக்கத்தை கொடுப்பாயாக என்றெல்லாம் துஆ செய்ய வேண்டும். இப்படித்தான் துஆ செய்யணுமே தவிர அங்க போயிட்டு கபூராளிகளை பார்த்து அவர் வலியுல்லாவா இருக்காருன்னு வச்சுங்க, ஒரு தர்கா இருக்கு, அந்த தர்காவில வலியுல்லா ஒருத்தர் அடங்கியிருக்காருன்னு வச்சுங்க, அவர்கிட்ட போய் வலியுல்லா அவர்களே நீங்க எனக்கு துஆ செய்யுங்க, நீங்க எனக்கு சொர்க்கத்தை வாங்கித்தாங்க, நரகத்தை விட்டு என்னை காப்பாத்துங்க, எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க, கடையில வியாபாரம் நடக்கிறதுக்கு துஆ செய்யுங்க அப்படின்லாம் அங்க போய் கேட்கக்கூடாது. அவங்கள்ட்ட போய் கேட்கறது இல்ல, நம்ம அல்லாஹ் தஆலா இடத்தில் கேட்க வேண்டும், அவர்களுக்காக வேண்டும். அப்படி கேட்பதின் காரணமாக நமக்கும் சேர்த்து அந்த பலன்களை அல்லாஹ் தஆலா வழங்கிடும். நம்ம என்ன கேட்கிறோமோ அவருக்காக வேண்டி அதை நமக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்துருவோம். அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டால் நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். அவருக்கு அருள் புரியப்பட்டால் நம்முடைய அல்லாஹ் தஆலா நமக்கும் அருளை புரிவார், அருளை செலுத்துவான். அதனால அவர்களுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். அவ்வளவுதான் செய்யலாமே தவிர பிறகு அங்க போய் பத்தி கொளுத்தி வைக்கிறது, சாம்பிராணி போடுறது, சந்தனம் பூசுறது, கபர் மேல தண்ணியை ஊத்துறது, பூ போடுறது, உட்கார்றது, அழுகிறது, புரள்றது எல்லாம் கூடாது. எல்லாமே ஹராம், ஷிர்கான காரியங்கள். அது பூரா சந்தனம் பூசுறதோ பூ போடுறதோ, சில பேர் பூவை எடுத்துட்டு போவாங்க. பாவம் இருக்கிறவங்களுக்கே பூவை காணும், உயிரோட இருக்கிறவங்களுக்கு. அவர் மௌத்தா போய் பாவம் அவர் என்ன பண்றாருன்னே தெரியல உள்ள. அவருக்கு போய் மேல கபரு மேல கொண்டு போய் பூவை போட்டு மறுநாள் காலையில போய் பார்த்தா எல்லாம் வாடி போய் வதங்கி போய்க்கிறது. ராத்திரிக்கு போட்டுறாரு, மறுநாள் காலையில போய் பாக்குறாரு வாடி போயிருக்கா, இவரே எடுத்து கசக்கி கசக்கி குப்பை தொட்டியில போட்டுறாரு. நீ தான்ப்பா போட்ட, ஏன்பா அதை கசக்கிற அப்படின்னு கேட்டா, அதே காஞ்சி போச்சு, என்ன காயாம அப்படி பச்சையாவா இருக்குது பூ போட்டா. அவருக்கு என்ன பூவா கேட்டாரு கபர்ல இருக்கிறவரு? உலகத்துல இருக்கும்போது பொம்பளையா இருந்தா தான் பூ வச்சுக்கிறாங்க, மௌத்தா போன பிறகு ஆம்பளைக்கு சேர்த்து பூ போடுறாங்க. நம்ம நாட்டுல சொல்றாங்களா காதுல பூ சுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி சுத்துறாங்க. இதெல்லாம் மார்க்கத்துல இல்லாத விஷயங்கள், பிதாத்தான காரியங்கள். பிதாத் மட்டுமல்ல, ஷிர்கான காரியங்கள். இதெல்லாம் அதெல்லாம் செய்யக்கூடாது. துஆ மட்டும் செய்யலாம், அது கபருக்கு போய்தான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. செய்யறது நல்லது, அவ்வளவு. இங்க இருந்தே செய்யலாம். துஆ செய்ய வேணும், அவர்களுக்காக வேண்டி செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார், ஆனா துஆ செய்யணும் கண்டிப்பா, துஆ செய்யாம இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் இருக்கக்கூடியவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்களிடத்திலிருந்து ஹதியாக்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஹதியாக்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவங்கள்ட்ட ஹதியாக்கள் ஏதாச்சும் வராதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றார்கள். மல் மையித்து ஃபில் கபரி இல்லா கல் கரீகில் முத்தகஃபி முத்தகவ்விசி. கபரில் இருக்கக்கூடிய ஒரு மையித்தானது, ஒரு மனிதன் தண்ணீரிலே விழுந்து மூழ்கி கொண்டிருக்கின்றான். ஆனா நீச்சல் தெரியாதவன், நீச்சல் தெரியாது, தண்ணியில விழுந்துட்டான். காப்பாத்துறதுக்கு அபய குரல் எழுப்புகின்றான். யாராவது வந்து காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே, தண்ணியில விழுந்துட்டேன் காப்பாத்துங்களேன்னு சத்தம் போடுறான். இப்ப தண்ணியில விழுந்து நீச்சல் தெரியாத ஒரு மனிதன் எப்படி அபய குரல் எழுப்பி மற்றவர்களை உதவிக்கு அழைத்துக் கொண்டிருக்கின்றான், அது போன்று கபரில் இருக்கக்கூடிய மையத்து இருக்கின்றது என்பதாக குறிப்பிடுகின்றார். யாராவது எனக்கு ஏதாச்சும் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதாச்சும் கொடுக்க மாட்டீங்களா, ஏதாவது ஹதியாக்கள் அனுப்பி வைங்க, அந்த ஹதியாக்களின் காரணமாக என்னுடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு எனக்கு நல்ல நிலைமை ஏற்படட்டும் என்பதாக ஒரு பெரியார் குறிப்பிடுகின்றார். ஒரு கபிரிஸ்தான் பக்கம் நான் போனேன், அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன். அது ஒரு வெள்ளிக்கிழமை இரவு, தூங்கிட்டேன். தூங்கின பிறகு பார்த்தா கனவுல அந்த கபர்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எந்திரிச்சு வர்ற மாதிரி ஒரு இது காட்சி. அதுல பல பேர் வெளியிருந்து தாம்பாளங்கள்ல நிறைய அவர்களுக்கு பழங்கள் அது இதெல்லாம் பொருள்கள்லாம் கொண்டு வந்து ஹதியாவா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் வாங்கிட்டு வாங்கிட்டு போறாங்க, சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்க. ஒரே ஒரு வாலிபன் மட்டும் என்ன பண்றான், பேசாம கவலையோடு உட்கார்ந்துருந்தான். அவனுக்கு யாரும் எதுவும் கொடுக்கல. நான் அந்த பையன் அந்த வாலிபரோட பக்கத்துல போய் நான் கேட்டேன், நீ ஏன்பா தனியா உட்கார்ந்துருக்க, உனக்கு யாரும் ஹதியாலாம் கொடுக்கலையா அப்படின்ட்டு. இல்ல, எனக்கு யாரும் கொண்டு கொண்டு வரல, யாரும் எனக்கு கொடுக்கல. இப்படி தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்குது, அல்ல வாரந்தோறும் நடந்துகிட்டு இருக்குது, அவங்களுக்கு எல்லாம் ஹதியா வருது, வாங்கிட்டு போறாங்க, எனக்கு ஒருத்தரும் கொண்டு வந்து கொடுக்கறதே இல்லை என்று அந்த வாலிபன் சொன்னான். நீ யாரு அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் அந்த வாலிபன்ட்ட. அப்ப நான் இன்ன குடும்பத்தை சேர்ந்தவன், என்னுடைய தாயார் இருந்தாங்க, நான் இறந்து போகும்போது என்னுடைய தாயார் இருந்தாங்க. என்னுடைய தாயார் வேறொரு கணவனை திருமணம் செய்து கொண்டு என்னை கவனிக்காம விட்டுட்டாங்க. அதனால என்னை பற்றிய நினைப்பு அந்த தாயாருக்கு இல்ல, அதனால எனக்கு எந்த ஹதியாக்களும் வருவதில்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாலிபர் சொன்னாரு, இந்த மாதிரி எனக்கு தாயார் இருந்தார், ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு என்ன மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் திடீர்னு முழிச்சுக்கிட்டேன். அந்த பெரியவர் சொல்றாரு, நான் முழிச்சுக்கிட்டேன். அவர் சொன்ன அடையாளங்களை வைத்து நான் அந்த வீட்டுக்கு போனேன். என்னுடைய வீடு இங்க இருக்குது, இந்த இடத்துல இருக்கு அப்படின்லாம் சொன்னார். அதனால அந்த வீட்டுக்கு போனேன். வீட்டுல போய் கதவை தட்டி, உங்களுக்கு ஒரு மகன் இருந்தாரா? ஒரு பெண்ணு வந்து திறந்தாங்க. உங்களுக்கு மகன் இருக்கிறாரான்னு கேட்டேன். குழந்தைகள் இருக்காங்க. இல்ல, எனக்கு எந்த குழந்தையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு சொல்லிச்சு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, குழந்தை இல்லைன்னு சொல்றீங்களா, இந்த வீடு தானே அடையாளம் சொல்லப்பட்டது எனக்கு அப்படின்னு. யார் அடையாளம் சொன்னாங்க அப்படின்னு. இல்ல, நான் இந்த மாதிரி அவருக்கு நடந்த அந்த கனவு நிகழ்ச்சியை சொல்லி காட்டினார். இந்த மாதிரி நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு பையனை மறந்துட்டதாக சொன்னேன். இன்னும் நிகழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. அந்த உங்களுடைய மகன் வந்து இந்த மாதிரி கவலையாக ஆக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு யாரும் ஹதியா கொடுக்கறது இல்லை, அவருக்கு ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பெண் அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அழ ஆரம்பிச்சோன்னா, உண்மைதான் ஷேக் அவர்களே, நான் வந்து தவறாக சொல்லிட்டேன், என்னுடைய குழந்தையை நான் மறந்துட்டேன், என்னுடைய மகனை மறந்துட்டேன், கல்யாணம் பண்ணதுனால இந்த உலக வாழ்க்கையில நான் ஈடுபட்டு இருந்துட்டேன், இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்ப இவர் சொன்னாரு, அந்த உங்களுடைய மகனுடைய பேரால ஏதாவது ஒரு தர்மம் செய்யுங்க, சதக்கா செய்யுங்க, அல்லாஹத்தாலா அவருடைய காரியத்தை லேசாக்கி வைப்பான் அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப அந்த பெண்மணி உடனே ஆயிரம் திருகங்களை என்னிடத்தில் எடுத்து கொடுத்து, ஆயிரம் திருகங்களை கொடுத்து, என்னுடைய மகனுடைய பெயரால இதை நீங்க சதக்கா செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் உடனே அதை வாங்கிட்டு போய் அதே மாதிரி சதக்கா செஞ்சிட்டேன். இதனுடைய நன்மைகளை அந்த வாலிபருக்கு சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு நியத்து பண்ணி அதை நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்ட பிறகு அதுக்கு அடுத்த வாரம் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இரவு நான் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அதே மாதிரி கனவு நிகழ்ச்சி. அந்த கனவு நிகழ்ச்சியில எப்படி முதல் வாரம் அந்த தாம்பாளங்கள்ல ஹதியாக்கள்லாம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டதோ அதே போல அந்த கபர்ல இருக்கிறவங்களா கொடுக்கப்பட்டது. இந்த வாலிபருக்கும் ஒரு பெரிய தாம்பாளம் கொடுக்கப்பட்டது. அந்த வாலிபர் ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போறார். என்னை பார்த்த உடனே அந்த வாலிபர் சந்தோஷமா சொன்னாரு, எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சீங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்வானாக அப்படின்னு அவர் துஆ செஞ்சாரு, நான் முழிச்சுக்கிட்டேன் என்பதாக சொல்லி அந்த கனவு விளக்கத்தை அவர் சொல்லி காட்டுகின்றார் அந்த பெரியவர். ஆக நம்முடைய ஹதியாக்களை அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஹதியா என்பது நாம் அவர்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய நன்மைகள், நன்மைகளை சேர்த்து வைக்க வேண்டும். அந்த நன்மைகளை சேர்த்து வைப்பதில் உணவாக கொடுக்கலாம், உடையாக கொடுக்கலாம், பணமாக கொடுக்கலாம், அல்லது குர்ஆன் ஓதி அதனுடைய சவாபுகளை சேர்த்து வைக்கலாம், அல்லது ஹஜ் செய்து நஃபிலான ஹஜ்ஜுகளை செய்து உமரா செய்து அந்த தர்மங்களை சேர்த்து வைக்கலாம். நஃபிலான தர்மங்கள் ஜக்காத்து கொடுத்து போட்டு இந்த ஜக்காத்துடைய பலன்களை அவருக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னா அது செல்லாது. ஜக்காத்து இவருக்கு கொடுக்கிறது, அடுத்தவங்களுக்கு எல்லாம் செய்யக்கூடாது. நஃபிலான வணக்கங்களை செய்யலாம். சரி, தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்து, அதாவது ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுது இந்த ரெண்டு ரக்காத்துடைய நன்மையை இறந்து விட்டவருக்காக நீ சேர்த்து வைத்து விடு அப்படின்னு சொல்லலாமா வேண்டாமா?
அப்படிங்கறத கருத்து வேறுபாடு இருக்குது. ஏன்னு கேட்டா இபாதத் வணக்கம் என்பதிலே பொருள் சம்பந்தப்பட்ட வணக்கம், உடல் சம்பந்தப்பட்ட வணக்கம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. பொருள் சம்பந்தப்பட்ட வணக்கம், உடல் சம்பந்தப்பட்ட வணக்கம். அதே போன்று நாவு சம்பந்தப்பட்ட வணக்கம், மூன்று விதமான. நாவு சம்பந்தப்பட்ட வணக்கம் அப்படிங்கிறது குர்ஆன் ஓதுறது. பொருள் சம்பந்தப்பட்ட வணக்கம்ங்கிறது தர்மம் கொடுக்கிறது, காசு தர்மம் கொடுக்கிறது, காசோ உணவோ இதை கொடுத்து தர்மம் செய்யறது. உடல் சம்பந்தப்பட்ட வணக்கம் அப்படிங்கிறது தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, இதெல்லாம் உடல் சம்பந்தப்பட்ட வணக்கங்கள். இந்த உடல் சம்பந்த இந்த மாதிரி வணக்கங்கள் மூன்று விதமான வணக்கங்களும் இறந்தவர்களுக்கு போய் சேருமா, அல்லது மூன்றிலே வேறு ஏதாவது ஒன்றுதான் சேருமா, அல்லது இரண்டு சேருமா அப்படிங்கிறது கருத்து வேறுபாடு. சொல் சம்பந்தப்பட்ட பொருள் சம்பந்தப்பட்ட வணக்கங்கள் அவர்களை போய் சேரும் என்பதில் கருத்து வேறுபாடு கிடையாது. உடல் சம்பந்தப்பட்ட வணக்கம் போய் சேருமா சேராதா அப்படிங்கிறது கருத்து வேறுபாடு இருக்குது. சிலர் கூடுங்கிறாங்க, சிலர் கூடாங்க. அதான் நஃபில் தொழுகை ரெண்டரைக்கா தொழுது அந்த நன்மையை சேர்த்து வைக்கிறது, அது கூடுமா கூடாதா அப்படின்னு. அப்ப அதை விட்டுருவோம், அந்த பிரச்சனைக்கே கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு போக வேண்டாம். நம்ம கருத்து வேறுபாடு இல்லாத பிரச்சனை தர்மம் செய்து அந்த தர்மத்தை அவர்களுக்கு சேர்த்து வைப்பு, நன்மையை சேர்த்து வைப்பு. குர்ஆன் ஓதி ஒரு சலவாத்து ஓதி அந்த சலவாத்தை அவர்களுக்கு நன்மையை சேர்த்து வைப்பு. சலவாத்தும் சரி. ஒரு கபர், ஒரு இதே மாதிரி ஒரு பெரியார் கனவு கண்டார். கபரில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சிகரமா இருந்தாங்க. என்ன இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. போன தடவை உங்களை பார்த்தேன் இப்படி மகிழ்ச்சியா இல்லையே, இந்த தடவை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறீங்களே சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்ல, இந்த நாங்க இருக்கக்கூடிய இந்த கபரிஸ்தான் பக்கம் ஒரு நல்லடியார் ஒருவர் வந்தார். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு ஸலவாத்து ஓதினார். அந்த ஸலவாத்துடைய நன்மைகளை எங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டார். ஒரு ஸலவாத்து ஓதி எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. அதனால அந்த ஒரு ஸலவாத்தினுடைய நன்மைகளை கொண்டு எங்களுக்கு இவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட்டு இருக்கின்றது அப்படின்னு சொன்னார். அப்ப ஒரு ஸலவாத்து ஓதாலும் கூட அந்த நன்மையை சேர்த்து வைக்கும் பொழுது, நியத்து செய்யும் பொழுது அது நன்மைகள் சேருகின்றன.